அம்மா ஆத்துல விட்டாங்க.
ஆமா, எங்க விட்டாங்க?
எங்க? லங்கையில.
ஓ, லங்கையில் விட்டார்கள்.
ஆமா, இப்படி போச்சு வடதேசம்.
எப்படி வடக்கு போச்சா? இல்லம்மா, பூமியுடைய வாட்டமே இப்படி தென்கிழக்கு தான் இருக்குது.
ஏன் யார் சொன்னது?
இருக்கிற மேப்பே அப்படித்தானே சொல்லுது.
ஆமா ஆமா, நீ சொல்றது உண்மைதான்.
இல்ல ஏமா அக்கா, அருமையா போச்சு போறப்பா.
நான் இல்லை.
கொஞ்சம் அந்த காலமும் அமைதியா தான் இருக்குது.
உட்காரமாண்ணா.
கொஞ்சம் அமைதியா இருந்தா நான் கொஞ்சம் சிறப்பா நடத்துவோன்றது தான். சரி விடு. அம்மா, வடக்க போச்சு. சரிண்ணா, சரிண்ணா, ஆச்சுண்ணா, ஆச்சுண்ணா.
அண்ணா, சத்தம் போடாத இருங்கண்ணா, கதையை நல்லா நடத்துறோம். உங்களை கையெடுத்து கூட கும்பிடுறோம்.
ஏதோ எங்களால் தெரிஞ்ச வரைக்கும்.
ஆமா, ஏன்னா தெரிஞ்ச வரைக்கும் எல்லாரும் தெரிஞ்ச வரைக்கும் நடத்துறோம்.
ஆமா,
அப்புறம் என்ன தான் நடத்தாங்கன்னு சொல்லாதீங்க. சத்தம் போடாத இருங்க, நல்லா நடத்துறோம். ஏன் சத்தம் போடுறீங்க? அம்மா,
ஏன்னா பணம் உங்களுது, சாப்பாடு உங்களுது, செலவு பணம் உங்களுது. நாங்கள் நடத்த வேண்டிய கடமை எங்களுது.
நாங்களும் உங்களோட சேர்ந்தவங்க தான். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்கறதா நாங்களும் வந்திருக்கிறோம்.
ஆமாம்மா, ஆமாம்மா, கொஞ்சம் அமைதி.
ஏதோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க வேண்டிய வரைக்கும்.
வீடு இருக்கு. உங்களுடைய உதவி கண்டிப்பா எங்களுக்கு வேணும்.
கொஞ்சம் ராமாயணம் மகாபாரதம்லாம் கொஞ்சம் கதையை கேளுங்க. அரசியல் இதில் தான், அதாவது எல்லாமே இதில் தான் இருக்குது, அடங்கி இருக்குது. சேர்ந்தாவும் ஏதோ அந்த நாள் முதல் இந்த நாள், இப்ப அந்த ஆட்சி இல்லை, அந்த நாள் முதல் இந்த நாள் வரல.
கண்டிப்பா.
அந்த காலத்துல மகாபாரத ராமாயணத்திலிருந்து அரசர் மன்னர் பரம்பரையிலிருந்து மகாபாரத ராமாயணம் கேட்காத ஆளும் இருக்காத ஆளும் இருக்க முடியாது.
ஆமா. ஆமா.
ஒவ்வொருத்தரும் என்ன செஞ்சாங்க அப்படின்றதா இருக்குது. மகாபாரதத்துல கூட தர்மராஜா ஆட்சி செய்கின்ற போது 36 வருஷம் ஆட்சி செய்கின்ற போது பீஷ்மர் அனைத்து விதமான அறிவுரையும் சொல்லி தான் அந்த நாட்டை ஆட்சி செய்தார்.
ஆமா.
அது மாதிரி இந்த மகாபாரத கதையை கேளுங்க. திருப்பதி மிதிக்காத பாதமும் சிவனை வணங்காத கையும் நல்லது கெட்டதை நாலு சொல்லு கேட்காத காதும் நாட்டுல இருந்தும் பலனில்லை இருந்தும் பலனில்லைன்னு பெரியோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
காதோ பலன் கிடையாது. கண்டிப்பா.
ஆமா, பெரியோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் கேளுங்க.
கேளு, நல்லது கெட்டது கேளு.
ஆமா ஆமா, அப்புறம் கூட நாளைக்கு போய் நீங்க எதனாலும் பேசுங்க.
அப்படி கேட்க முடியல ஒரு 10 பேர் படுத்துங்கிறாங்க, 11 படுத்து தூங்கு.
ஆமா ஆமா, நல்லா நிறைய, அதாவது நிறைய கதை கேட்கிற புண்ணியவான்களா இருக்கிறாங்க.
எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாத.
உள்ள ஒரு ஆள் கொடையில.
ஆமா,
அவரு அடிச்ச சரக்கு கொஞ்சம் மட்டமான சரக்கு, அதனால தான் கொஞ்சம் அதிகமா ரேட்டு போட்டு குடிச்சா இதெல்லாம் துணி கொடுக்காரு.
படுத்திருப்பாரு.
நாங்களும் அதிகமாக ரேட்டு போட்டு குடிச்சா சரி.
சரி, இது இது
ஆமா, அதாவது வடக்கு திசை போச்சு.
ஆமாம்மா, ஆமா ஆமாம்மா, ஆ
ஆமா, பூமி இருப்பது அதாவது தென்கிழக்கு தான் இருக்குது.
ஆமாம்மா, ஆமா.
நீ வந்து எப்படி வடக்கு போச்சு?
எப்பயுமே மழை பெஞ்சா மேற்கு மழை பெஞ்சா கிழக்கு போகும், வடக்கு பெஞ்சா தெற்கு போகும்.
ஆமா, தெற்க போகும், தென்கிழக்கு
இதுதான் பல்ல சாயல். இப்ப லங்கையில ராவணன் விட்டு பெட்டி ஏன் வடதேச போச்சு தென்னாட்டுல இருந்து?
வடக்கு போச்சு.
ஆமா, கன்னியாகுமரி என்பது அந்த காலத்துல இல்லையா?
ஓஹோ, இல்லை.
கன்னியாகுமரி என்பது, அதாவது கன்னியாகுமரி இருந்தது, இமயமலை என்பது இல்லை.
ஆமா, இல்லை.
இமயமலை என்பது இல்லை.
இல்லை.
இமயமலை என்பது கடலில் மூழ்கி இருந்ததா?
ஓ, மூழ்கி இருந்தது.
ஆமா, இப்படி சாயலா இருந்ததா? ஆமா, அந்த சாயலா இருக்க தருவாயில தான் இந்த பக்கம் பெய்யற மழையெல்லாம் தண்ணியெல்லாம் அந்த பக்கம் வடதேச போச்சு தென்னாட்டுல இருந்து.
சரி. ஓ, வடக்கு நோக்கி போகுது.
ஆமா, இப்படி போய்தான்.
சரிம்மா. ஆ ஆ
அதனாலதான் அந்த ராவணேஸ்வரன் விட்ட அந்த பெட்டியாகப்பட்டது இப்படி வடதேசம் போச்சு.
ஆ ஆ
எங்க போச்சு?
ஆமா, வடதேசம் போகுது.
மிதிலை மாநகரம் போனது.
ஆமா
மிதிலை மாநகரம் எங்க இருக்குதுன்னா நம்ம இந்திய நாட்டுல பீகார் மாநிலத்துல.
ஆ ஆமா, பீகார் மாநிலம்.
இந்திய நாட்டுல, ஆமா, பீகார் மாநிலத்துல தான் அந்த மிதிலை மாநகரம் இருக்குது.
ஆமா
அந்த மிதிலை மாநகரத்தில் தண்ணீர் அங்க போய் மண்ணோடு மண்ணா மணல்ல மூடிடுச்சு.
ஆமா, பெட்டி மீது மூடிவிட்டது.
அந்த தண்ணி வடிய வடிய இப்ப ஆத்துல தண்ணி வடிதல் மேட்டூர் குடையுது இல்ல, அப்ப என்ன பண்ணுவாங்க?
ஆமா ஆமா, மூணு காலெல்லாம் ஓட்டுறாங்க. ஆ
ஆமா, அப்ப ஜனக மகாராஜர் ஏர் உழுவுறாரு.
ஓஹோ,
அப்ப ஒரு பெட்டி ஒண்ணு கண்ணுக்கு தெரியுது.
ஓ, அந்த கலப்பில மாட்டுது.
ஆமா, எடுத்து பார்த்த உடனே அழகான ஒரு பெண் குழந்தை.
ஆ ஆ ஐயோ, ஓஹோ, குழந்தை இல்லை.
அவருக்கு ரொம்ப நாளா குழந்தையே இல்லை அந்த ஜனக மகாராஜனுக்கு. ஆமா, முதலைமா நாட்டை ஆட்சி செய்து வரக்கூடிய ஜனக மகாராஜனுக்கு பிள்ளை இல்லாத காரணத்தால் அந்த எடுத்து வளர்க்கிறாரு.
ஆமா, என்ன பெயர்?
அந்த குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கிறாங்க? வடநாட்டுல அந்த கலப்பைக்கு கொழுவுக்கு பெயர் சீதா என்றுதான் பெயரான்.
ஆமா. ஆ ஓஹோ, சீதா.
அதே பெயர் அந்த குழந்தைக்கு வைத்தார்கள்.
ஆமா.
ஜனகனுக்கு மகளாக அமைந்ததால் எனக்கு ஜானகி என்ற பெயரும்.
ஆ அமர்ந்ததுனால ஓ, அவர் பேர் இருக்க வேண்டும் அல்லவா?
ஆமாமா
அதனால ஜானகி என்ற ஒரு பெயரும்.
ஆமாமா. அதான் எனக்கு மைதிலி என்ற ஒரு பெயர் உண்டு.
ஓ
செல்வ மகனை மைதிலி என்று அழைப்பார்கள்.
ஓ, மைதிலி.
ஆமா, வைதேகி என்று அழைப்பார்கள்.
சரி,
இப்படி பல பெயர் உண்டு.
வைதேகின்ற வழக்கம். ஆமா, பெற்று.
இப்படி பல பெயர் பெற்று நான் சிறு சிறுப்பமாக செல்வாக்காக வளர்ந்து
ஆமா,
என்னை யார் திருமணம் செய்தார்கள்?
யாரும்மா?
அயோத்திமா நகரை ஜெகதோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய இந்த உலகமெல்லாம் போற்றும்படியாக யார் தெரியுமா?
ஓஹோ, ஆமா. ஓஹோ, யாரும்மா?
தசரத சக்கரவர்த்தி புதல்வராகிய ஸ்ரீராமச்சந்திரனை மாலையிட்டார்.
ஆமா ஆமா, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி உன்னை எப்படி திருமணம் செஞ்சாரு?
கல்யாணம் தான்.
எல்லாரும் உலகம்
ஆமா ஆமா.
அப்படிலாம் பேசக்கூடாது. முறை கேள்வி கேட்க சொல்லிட்டு இருக்கிறாங்க போல.
இல்ல கோமாளி வேஷக்காரன் வந்தியா நின்னியா அப்படின்னா போயிட்டே இருக்கணுங்க.
அப்படியா? அப்படியா? நீங்க வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா, காத்தாலைக்கு சம்பளம் வாங்காத போயிட்டே இருக்கணும்.
ஆமாங்க. ஏன்னா உனக்கு உத்தரவு போட்டாங்களா?
ஆமா, நைட்டு உத்தரவு நம்மளுக்கு அப்படிதான்.
சரி வாத்தியார, இப்ப நான் என்ன சொல்லணும்?
கேள்வி மேல கேள்வி கேட்க சொல்லிட்டு. அது ராமச்சந்திரமூர்த்தி உன்னை எப்படி திருமணம் செய்தார், ஏன் அவரை நீ திருமணம் செய்யணும்?
காரணம் இருக்குது.
ஏன்னா உலகத்துல எத்தனையோ மாப்பிள்ளைங்க இருக்கு, ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அவர் மட்டும், அதாவது அவர் இருப்பது அயோத்தி, நீ இருப்பது ஜனகமக நாடு, அதுக்கு எதுக்கும் தொடர்பு வேணும் இல்லையா?
ஆமா.
எப்படிங்க சொல்றது நானு?
எங்க எப்படி மாலையிட்டா?
அப்படி
அதாவது நான் சின்ன குழந்தை, ஓடி விளையாடு தருணம், ஒரு பந்து விளையாட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா. ஓஹோ,
அந்த பந்து ஆகப்பட்டது ஒரு தனுசு கடியில் போய் விழுந்தது.
என்ன சின்ன குழந்தை?
ஆமா, தனுசுனா வில்லு.
ஆமாமா
அந்த வில்லு கடியில் போய் நுழைஞ்சிருச்சு.
ஆமா.
அந்த வில்லை தூக்கிட்டு எடுக்க முடியாது யாராலும்.
எத்தனை பேர் தூக்கிட்டு வந்தாங்க?
அந்த 5000 பேர் தூக்கிட்டு வந்தாங்களாம். ஆமா ஆமா ஆமா, 5000 பேர் தூக்கி வந்து விட்டார்கள், வந்து நிறுத்தினார்கள் என்று சொல்லப்படுகிறது புத்தகத்துல.
5000 பேர் தூக்கிட்டு வந்த வில்லு. ஆமா.
அந்த வில்லை சாதாரணமாக இடக்கையால் அப்புறமாக படித்து விட்டு நான் அந்த பந்தை வழக்கையில் எடுத்து வந்தேன்.
சின்ன பிள்ளை போட்டு எடுத்து பக்கம் வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கிற.
ஆமா, என் தந்தையார் ஜனக மகாராஜ் பார்த்து அசந்தட்டாரு. ஐயோ அப்பா, இப்பேற்பட்ட அம்சமான குழந்தைய நாங்க பார்த்ததே இல்லையே.
அப்பா, 5000 பேர் எடுத்து வந்த அந்த தனுசை அழகா தூக்கி வந்த ஒட்டகையில வச்சுட்டு அது மாதிரி சோத்துல தூக்கிட்டு விளையாட்டு கிடக்குது.
இந்த ஒரு குழந்தை தூக்கிருச்சு கையில.
என்ன ஆச்சரியமா இருக்கும்.
ஆமா ஆமா. அப்படியானால் இந்த குழந்தை எடுத்த வில்லை எவர் ஒருவர் ஒழிக்கின்றாரோ அன்னவருக்கு தான் இந்த குழந்தையை நாம கொடுக்கணும், திருமணம் செய்யணும்.
ஆமா. சபா.
அங்க யார் வந்தாங்க?
யாரு?
இந்த ஜனக நாட்டுக்கு ஜனகன் என்று நகரம் சென்று, ஜனகன் என்று நகரம் சென்று பந்தயத்தில் வில்லழைத்து இந்த ஜானகிய மாலையிட்டவரா ஸ்ரீராமச்சந்திரர்.
யார்? ஆமா, அப்படி போடுங்க.
இந்த ஜானகிய மாலையிட்டவரா.
அப்படி
அங்க வந்தாரு ஜனகமாரர் பந்தயத்துல வில்வளைத்து.
வில்வெழுத்து,
எங்க சொல்லுங்க.
பந்தயத்தில் வில்வெழுத்து ஜானகியே திருமணம் செய்தார்.
ஆமா, நீங்க ஒரு முறை சொல்லுங்க, நீங்க வாத்தியாரு.
நான்
அதாவது ஜனகன் என்று நகரம் சென்று பந்தயத்தில் வில்லழைத்து இந்த ஜானகிய மாலையிட்டவரா ஸ்ரீராமச்சந்திரன்.
ஆமா, அப்படி
இந்த ஜானகிய மாலையிட்டவரா.
அப்படி போடுங்க.
அப்படி மாலையிட்டு இந்த அயோத்தி நகரத்துல எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறோம்.
ஆமா. ஆமாமா.
எங்க மாமிமார் மூவர்,
ஓ, 3 பேரு. யாரு?
கோசலை, கைகை, சுமத்தரை.
ஆமா, சுபத்திரை.
இருந்தாலும் என் மன்னவரை பார்க்கணும், புறப்பட போகலாம்.
அடுத்த
போயிருவாங்க.
எங்க மன்னவா சரினா. என் முன்னில் யாரா? மன்னவா சரினா.